ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த மழை பெஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் போகாமல் நிறைய இடத்துல தேங்கி இருக்கிறதா காமிச்சாங்க. அதாவது மழை விட்டு 3 நாள் ஆகியும் வெயில் நல்லா அடிச்சுமே சில இடங்கள்ல தேங்கி இருந்துச்சு. இப்போ இது வந்து ரோட்டில் இவ்வளவு தேங்கினது அதிக மழையினாலே நம்ம சொல்கிறோம். கொஞ்சம் மழை பெய்யும் போதும் இதே மாதிரி அங்கங்கே தேங்குது. இது எதனால அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் கவனிக்கணும். துப்புரவு தொழிலாளர்களுக்கு, அந்த பணியாளர்களுக்கு நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு இது மாதிரி பாடம் மாதிரி நடத்தணும். அதாவது சாதாரணமாகவே ரோடு கூட்டுவாங்க, குப்பை அள்ளுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே அவங்கன்னு இல்லை, வீடுகளில் முற்றம் கூட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி தூத்து விடுறவங்களும் சரி, இந்த வாய்க்காலுக்கு போகிறதுக்காக ஒரு மடாய் வச்சிருப்பான். ஒவ்வொரு ரோட்டோட இதுலையும் கரெக்டாக கூட்டி அந்த ஓட்டையை அடைச்சி வச்சிருவோம். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வாட்ஸ்அப்பில் அப்புறம் அந்த நம்ம யூடியூப்ல எல்லாமே காட்டுறாங்க. என்னன்னா அப்படியே ஒரு ஓட்டையை ஒருத்தர் இப்படி எடுப்பார், எடுத்த உடனே தண்ணியெல்லாம் அந்த இடத்துல வடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அந்த வடிகால் இருக்கிற இடத்த நம்ம அடைச்சி வச்சிடறோம். முதல்ல இந்த துப்புரவு தொழிலாளர்கள், அதாவது பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் ஒரு பாடமா இதை சொல்லணும். நீங்க கூட்டி குப்பையெல்லாம் கொண்டு போய் அந்த ஓட்டைகளை அடைக்கக்கூடாது அப்படிங்கிறத. அதே மாதிரி தன்னார்வலர்கள், இந்த மாதிரி வீடு கூட்டுறவங்கெல்லாம் குப்பையை மொத்தமாக கூட்டி அந்த இடத்துல அடைக்காதீங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி மேடா மண்ணை போட்டு மூடி அந்த வாய்க்காலுக்கு போகிற வழியவே அடைச்சி வச்சிருவாங்க சிலர். அதனால அப்புறம் அங்கே தங்கும், ஒன்று இவங்க தெருவில் தண்ணீர் தங்குகிறது அப்படிங்கிறாங்க. சரியான வாய்க்கால் இருந்தாலுமே ப்ராப்பராக நம்ம பயன்படுத்துறது இல்லை. இதை மொதல் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவு மழை பெய்யும் போது தண்ணி கண்ட இடத்துலையும் தங்கி நமக்கு கொசு உற்பத்தியாகி நம்ம அதுக்கிட்ட கடி வாங்குறது இதெல்லாம் குறைச்சிக்கலாம். ஓகேயா, பாய்.